Anthiyur அருகே ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டர் படுகொலை. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அடுத்த வெள்ளித்திருப்பூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ரெட்டிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் நடேசன், வயது அறுபத்தி ஐந்து. ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டரான நடேசன் தனது மனைவி ஜெயலட்சுமியுடன் வசித்து வருகின்றார். நடேசன் ஓய்வு பெற்ற பிறகு ரெட்டிப்பாளையத்தில் தங்கி வீட்டிற்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தமக்கு சொந்தமான நான்கு ஏக்கர் நிலத்தில் மனைவியுடன் விவசாயம் செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று காலை தனது வீட்டிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தனது தோட்டத்திற்கு இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அப்பொழுது வழிமறித்த மர்ம நபர்கள் நடேசனை தலை மற்றும் உடலில் கல்லை போட்டு தாக்கியும் அரிவாளால் வெட்டியும் கொலை செய்துள்ளனர். தகவல் அறிந்த சம்பவ இடம் வந்த வெள்ளித்திருப்பூர் போலீசார் நடேசனின் சடலத்தை மீட்டு பெருந்துறை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைத்துவிட்டு விசாரித்து வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் நிலத்தகராறு காரணமாக நடேசன் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் தெரிவிக்கின்றனர்.